Ready start! கொதிகை சொல்ல ஆகலாம் கொதிகை சொல்ல ஆகலாம் நீங்க நீங்க அங்கலாம் உங்களிய நீங்க வா என்னை நீங்களா துட்டிக்குட்டிக்குட்டிக்குட்டி கை பந்தரா கை பந்தி ஆகல கை பந்தி ஆகல எங்க எங்க அந்தல எங்க எங்க அந்தல எங்க எங்க அந்தல எங்க எங்க அந்தல செங்கெங்கோ தெள உபளிய ரெங்கவ செம்மென்னளி பந்தல உபளிய سنگடபு ஆகல سنگடபு ஆகல எங்க எங்க அந்தல எங்க எங்க அந்தல எங்க எங்க அந்தல எங்க எங்க அந்தல